பஸ் ஸ்டாப் கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, காவேரி குடிநீர் திட்டம் எந்த ஒரு கிராமத்துக்கும் உள்ள போறது கிடையாது. இங்க சிறைக்கோட்டை பக்கத்துல ஒரு பாலம் ஒன்று பதினஞ்சு கிடக்கு, பஸ்ஸு கூட போய் திரும்ப திரும்பாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பரமக்குடி தொகுதி இருக்கு. ஆனா நம்ம எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பக்கம் அமைச்சர் வந்து பேருந்து பேருந்தா போய் பஸ்ஸை பிடிச்சி கொடி அனுப்பிச்சிட்டு திருப்பி அந்த ஊர் பக்கம் பஸ்ஸே போக மாட்டேதுல. அந்த மாதிரி இங்க ஒரு பாத்ரூம் கட்டுறாரு, ஒரே மாசம் தான், அது உபயோகத்துக்கே வர்றது கிடையாது. இதைத்தான் இந்த இங்க இருக்கிற எம்எல்ஏ முருகேசன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்றேன், திமுக திமுக அரசு யாரை வேட்பாளர் நிப்பாட்டினாலும் தயவு செஞ்சு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. தமிழக வெற்றி கழக வேட்பாளருக்கு மட்டுமே ஓட்டு போடுங்க. இங்க இருக்கிற பிரச்சனைகளை எண்ணி ஒரே வருஷத்துல எங்க கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சிக்கு வரட்டும், எண்ணி ஒரே வருஷத்துல வீடு வீடா வந்து எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தோழர் பார்ப்பாங்க. நீங்க வே மக்கள் கேட்கறத செஞ்சு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
தம்பி, நீங்க தற்கூரியா? நீங்க சொல்றாங்க எதிர்கட்சிக்காரன் என்ன சொல்றேன்? தற்கூரி தற்கூரி தற்கூரினா என்ன? தற்கூரி டி என்ன? இன்னொன்னு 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 சொல்றீங்க இன்னொன்னு சொல்றீங்க டிவிக்கு டிவிக்கு போறேன் டிவிக்கு போறேன். நீங்களாம் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, பார்க்கலாம் பார்க்கலையா? எல்லாருக்கும் சொல்றேன், இவங்க சொல்ற தற்கூரிக்கு இவங்க சொல்ற டிவி கேக்கு அர்த்தத்தை நம்ம செய்யணுமா? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஜெயிச்சு காட்டணும். இப்ப எல்லாரும் வந்திருக்க, லேடிஸும் இருக்கா, எல்லாரும் இருக்காங்க. அதாவது தற்கூரி, இவங்க தற்கூரி அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க ஒண்ணுக்கு உபயமத்தவன். எப்படி ஒண்ணுக்கு உபயமத்தவன்? அந்த பேச்சுக்கு அவன் என்ன செய்யணும்? நம்ம அடுத்து நம்ம செய்ய வேண்டியதை கரெக்டாக காமிக்கணும். உங்க குடும்பம், உங்க சித்தப்பா, உங்க பெரியப்பா, உங்க மாமா, மாமியா, அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற வழியும் எல்லாரையும் நம்ம தான் மனசை மாத்தணும். புரியுதா உங்களுக்கு? ஆனா தற்கூரின்னு சொன்னா பாருங்க, இந்த தற்கூரின்னு சொன்னவனை என்னைக்கு மாத்திரம் இருபத்தி ஆறுல இவன் இந்த தற்கூரிக்கா பாருங்க, அடே தற்கூரி நாயாரு நம்ம கேட்கணும். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அந்த தற்கூரி நாயெல்லாம் நம்ம என்ன கேட்கணும்? அவன் கேட்கிறேன், ஆறு சீமான் கேட்கிறேன், சீமான்லாம் ஒரு ஆளாங்க, அவனெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஏங்க ஏன் பேச பேசுற? இல்ல இல்ல, அவன்லாம் ஒரு ஆள் தான், அவனை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவன் என்ன பேசுறான் தெரியுமா? இல்ல ஏப்பா அவனை பிடிக்க நம்மள என்னப்பா பேசுறீங்க? அவன் சீமா சீமா என்ன பிடிக்க போறானா? இல்ல சீமா பிடிக்க போறான் நம்மள. எல்லா பையனுக்கு இந்த தற்கூரி ஒரே வார்த்தை, இந்த தற்கூரி இருக்குல்ல, இந்த தற்கூரிக்கிற வார்த்தைய உக்காந்து பூரா அழிக்கணும் அவங்கள. இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க. ஆனா எல்லாரும் மனசுலையும் எல்லாரும் மனசு இருக்கட்டும், இல்ல எல்லாரும் மனசுலையும் எல்லாரும் மனசுலையும் அந்த தற்கூரிங்கிறத வந்து கரெக்ட் பண்ணிக்கிறங்க. இப்ப சொல்லி கேட்டுக்கங்க, இது கடைசி வார்த்தை. தற்கூரி வரக்கூடாது. இருபத்தி ஆறுல தற்கூரி ஆகும் பூரா எவன் தற்கூரி ஆகிறாங்கிறத நம்ம பார்த்துக்கிடுவோம். ஓகே.
இந்த திறந்தவெளி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த அண்ணன் மாவட்ட செயலாளர் எம் ஆர் மதன் அவர்களுக்கும் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நயினார் கோயில் மேற்கு ஒன்றியம் மற்றும் கிழக்கு ஒன்றியம் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கிஷோரு, போலூர் ஒன்றியம் கிழக்கு ஒன்றியம் அண்ணன் தானேஸ்வரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பரமக்குடி வடக்கு நகர் பழனி, தெற்கு நகர் ஹரீஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சாயல்குடி நகர செயலாளர் அந்தோணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சாயல்குடி தெற்கு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சாயல்குடி மேற்கு அண்ணன் வீரபாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பரமக்குடி கிழக்கு ஒன்றியம் அண்ணன் வைத்தியநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். புதூர் வலசை கிளை செயலாளர் அண்ணன் பாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இல்ல இல்ல நகர் மாணவரணி அமைப்பாளர் விக்னேஷ் அவர்கள் அண்ணன் நம் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிப்பார். பரமக்குடி நகர் முத்தி இணை செயலாளர் முத்தி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி. இளைஞரணி நகர் கோகுல் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவிக்கப்படுகிறது. சாயல்குடி தெற்கு ஒன்றியம் மீனவரணி அமைப்பாளர் அந்தோணி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட தகவல் துறை தொழில்நுட்ப அமைப்பாளர் மாரிமுத்து அவர்களை மேடை.
சாயல்குடி தெற்கு ஒன்றிய மூக்கையூர் மீனவர் அணி மூக்கையூர் கிளை செயலாளர் அண்ணன் பாஸ்கர் அண்ணன் மேலே இருக்கிறோம். மேலும் சாயல்குடி தெற்கு ஒன்றிய ரோஜ்மா நகர் கிளை செயலாளர் அண்ணன் பாசத்திற்குரிய சூசை அந்தோணி அவர்களை மேலே கிடைக்கின்றோம். மேலும் சாயல்குடி மேற்கொன்றிய பொருளாளர் அண்ணன் கண்ணன் அவர்களை மேடை அழைக்கின்றோம். சாயல்குடி நகர செயலாளர் அவர் ஆணைக்கிணங்க அண்ணன் நகர பொருளாளர் சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மக்கள் மன்ன.
ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகி அவர்களுக்கும், நகர செயலாளர், ஒன்றிய கழக நிர்வாகிகள், அனைத்து எல்லா செயலாளர் அவர்களுக்கும், பாண்டியூர் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி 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 தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் பாண்டியூர் கிளைக்கழகம்.
நிகழ்ச்சியின் இறுதியாக கொடிப்பாடல். அனைவரும் கொஞ்சம் எழுந்து நிற்கவும்.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு தடையில்லாத கை பிடிச்சு போக போறோமே.
தம்பி வாழ்த்துக்கள்.